நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
கடலூர் அருகே தனியார் பேருந்தும் வேனும் மோதிய விபத்தில் 25 பெண்கள் உட்பட 30 பேர் காயமடைந்தனர். மேல்புவானிக்குப்பம் பகுதியிலிருந்து முந்திரிக்கொட்டை உடைக்கும் கம்பெனிக்கு வேலைக்காக பெண்கள் சென்ற வேனும் தனியார் பேருந்தும் பெருமாள் ஏரி பகுதியில் மோதி விபத்துக்குள்ளாகின. இதில் காயமடைந்தவர்கள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.